வணக்கம் Tamil வியூவர்ஸ். இந்த வீடியோல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை இயற்கையான முறையில நம்ம எப்படி சுத்தம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு போய் தான் தெரிஞ்சுக்க போறோம். மருத்துவர்கள் சொல்லக்கூடிய சில ஜென்ரல் அட்வைஸ், நம்ம என்ன மாதிரி காய்கறிகள், என்ன மாதிரி பழக்க வழக்கங்கள்லாம் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். நம்ம வந்து அடிக்கடி நார் சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை வந்து நம்ம உணவுல சேர்த்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் வந்து வெளியேறும். நார் சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேபேஜ், கேரட்டு, பீட்ரூட்டு, பசலைக்கீரை, இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாம் நம்ம வந்து காய் மாதிரியோ இல்லைன்னா வந்து கூட்டு மாதிரியோ கூட வந்து நம்ம செஞ்சு அடிக்கடி நம்மளுடைய உணவுல சேர்த்துக்கணும். கட்டாயமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் வெளியேறும். அதே நேரத்தில் நம்ம நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியும். மருத்துவர்கள் அது மட்டும் இல்லாத நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களா இருக்கட்டும், நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், நிறைய பேர் ஜென்ரலா அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து நம்ம தினசரி போதிய அளவுக்கு வந்து தண்ணி குடிக்கணும். இது வந்து கட்டாயமா டெஃபினட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு டிப் தான் இது. இப்ப நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அழுக்கை வந்து நம்ம எப்படி தண்ணி யூஸ் பண்ணி கிளீன் பண்றோமோ அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து தண்ணியை நம்ம வந்து குடிக்கிறது மூலமா கட்டாயமா வந்து வெளியேற்ற முடியும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுப்பொருட்கள் கட்டாயமா வெளியேறும். நம்ம உடம்புல வந்து பலவிதமான வியாதிகள் வராம அது வந்து தடுக்கும். கட்டாயமா டெஃபினட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சிம்பிள் ரெமெடி இது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது மட்டும் இல்ல, நம்ம குளிக்கும் போது கூட கொஞ்ச நேரம் சுட தண்ணி, கொஞ்ச நேரம் வந்து குளிர்ந்த நீர், இந்த மாதிரி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி வந்து குளிக்கும்போது நம்ம சரும துளைகள்ல இருக்கக்கூடிய அழுக்கு வந்து முழுமையா வந்து நீங்கும். இது மூலமா நம்ம நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியும். Citrus content, vitamin C content அதிகமா இருக்கக்கூடிய பழங்களை நம்ம வந்து அடிக்கடி சாப்பிடணும். எலுமிச்சை பழம், ஆரஞ்சு பழம், இதை வந்து ஜூஸ் மாதிரியோ இல்லைன்னா வந்து இந்த ஆரஞ்சு பழத்தை நம்ம வந்து பச்சையாவே கூட வந்து சாப்பிடலாம். ஜூஸ் மாதிரி தான் செய்யணும்னு இல்லை, அது பச்சையா நம்ம சாப்பிடும்போது கூட நல்ல சுவையா தான் இருக்கும். இது நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அடிக்கடி நமக்கு வந்து நோய்கள் எதுவும் ஏற்படாம அது வந்து தடுக்கும். நம்ம என்னதான் நம்முடைய உணவு பழக்க வழக்கங்களை சேஞ்ச் பண்ணாலும், நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டாலும் நமக்கு வந்து கட்டாயமா உடற்பயிற்சி வந்து ரொம்பவுமே முக்கியம். இது இல்லை அப்படின்னும் போது நம்ம உடற்பயிற்சி நம்ம வந்து செய்யலை அப்படின்னா கூட நம்மளுடைய உடல் வந்து அந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்காது. உடற்பயிற்சினா ரொம்ப கடுமையான எக்ஸசைஸ் தான் செய்யணும் அந்த மாதிரி அவசியம் இல்லை. நம்ம நார்மல் வாக்கிங் கூட செய்யலாம். வெளியில நமக்கு வந்து வாக் பண்றதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா கூட நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து கொஞ்ச நேரமாவது நம்ம வந்து வாக் பண்ணணும். நடைப்பயிற்சி கட்டாயமா வந்து முக்கியம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து கட்டாயமா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நம்முடைய முழு உடலும் ஆரோக்கியமா இருக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களும் வந்து வெளியேறும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.